Mayiladuthurai நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பிலே போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வழக்கறிஞர் சுதா அவர்கள் தொலைக்காட்சி விவாதங்கள்ல வாதாடுவதை பார்த்திருப்பீங்க. மக்களுக்காக, இந்திய ஒற்றுமைக்காகவும் ஆணித்தரமான கருத்துக்களால் எதிரிகளை நிலைகுலைய செய்கிற ஆற்றலை பெற்றவர். அவருடைய வாத திறமை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, மயிலாடுதுறையிலே சுதா அவர்கள் வெற்றி பெற வேண்டும். சிதம்பரம் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் உயிரை கொடுத்து எஞ்சியுள்ள இந்த 10-12 நாட்கள் பணியாற்ற வேண்டும்.
அதன் மூலம் சகோதரர் திருமாவர்களையும் சகோதரி சுதா அவர்களையும் வெற்றி பெற வைக்கணும். ரெண்டு பேரையும் வெற்றி பெற வைக்க தயாராகிட்டீங்களா?